திருநாவுக்கரசனை வச்சு இளைஞரணி ஆரம்பித்தாங்க, எம்ஜிஆர் இளைஞர். அப்போ அண்ணங்கிட்ட அம்மா சொன்னாங்க, அது தலைவர்கிட்ட சொல்லி என்னை இளைஞரணி மாவட்ட தலைவராக போட சொன்னாங்க. ஏன்னா அம்மாவோட ஆதரவாளர். மத்திய சென்னையில் ஆயிரம் விளக்கு தொகுதியில் மு க ஸ்டாலினை எதிர்த்து நிற்க வச்சாங்க அம்மா. அப்போ வந்து அந்த ஃபஸ்ட்டு அந்த கேண்டிடேட் செலெக்ஷன் அப்பயே அவரை எதிர்த்து யார் நிற்கிறதுனப்ப என்னோட ஆளை நான் நிறுத்துறேன்னு அம்மா சொன்னாங்க. என்னோட my candidate அம்மா சொன்னாங்க. அந்தளவு அம்மாவோட ஆதரவாளராக அம்மாவுக்கு விசுவாசமாக தான் நான் இருந்தேன். எனக்கு வந்து நான் சையது துரைசாமி குரு குருன்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா நான் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறப்ப அவர் சைதாப்பேட்டை பகுதி கழக செயலாளராக இருந்தார். ஆனால் இயற்கையோட சூழ்நிலை நான் மாவட்ட செயலாளர் இருந்தப்போ அவர் என்கிட்ட பகுதி செயலாளர்.
அதுல எம்ஜிஆர் பவர்ஃபுல்லா இருந்தாரா, jayalalithaa பவர்ஃபுல்லா இருந்தாங்களா எதிர்க்கிறதுல?
தலைவர் வந்து மத்தியில் இருக்கிற கட்சியோட கொஞ்சம் அனுசரணையாக போகணும், அப்போ தான் மாநிலத்தோட உரிமைகளை காப்பாற்ற முடியும், மாநிலத்துக்கு தேவையான உதவிகளை பெற முடியுன்றதுக்காக அவர்களை எதிர்த்தாலும் விமர்சித்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் பண்ணார். அம்மா வந்து அவங்க என்ன தான் பண்ணிடுவாங்க பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் பண்ணார்.
ம். Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினராக அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகி எம்ஜிஆர் jayalalithaa அப்படின்னு அதிமுகவின் நெடுங்காலம் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு அதிமுகவுடைய ஒரு மிகப்பெரிய விழுது வழக்கறிஞர் ஆதி ராஜாராம் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக அப்படின்னு சொல்லும்போது சென்னையில் துவக்க காலம் தொட்டு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நபர் ஆதி ராஜாராம். எப்படி சார் இருந்துச்சு உங்களுக்கு?
முக்கியமான நபர்களில் ஒருவர் ஆதிராஜா.
எப்படி சார் இருந்துச்சு அந்த துவக்க காலம், எப்படி இருந்துச்சு அதிமுக?
நான் வந்து நைன்டீன் செவன்ட்டி ஃபோர் தான் என்னோட ஸ்கூல் ஃபைனல் அப்போ தான் நான் வந்து, ஏன்னா ஏஜ் பத்தாது, செவன்ட்டி ஃபோர்லேருந்து தான் நான் மெம்பர் பார்ட்டியில். நான் இங்கே ஆக்சுவலாக வந்து நான் மாணவர் அமைப்பில் இருந்தேன்.
ம்
பியூசியில் பச்சையப்பாஸ் கல்லூரி படிக்கிறப்ப ஸ்டூடெண்ட்ஸ் விங்கில் இருந்தேன். அடுத்து நந்தனா ஆர்ட்ஸ் காலேஜில் அப்போ பப்ளிக் ரிலேஷன்ஸ் கோர்ஸ், மக்கள் தொடர்பு, அதில் படிக்கிறப்ப அப்போ வந்து க காலேஜ் கிளை துணை செயலாளராக இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் காலப்போக்கில் வந்து புரட்சித் தலைவர் காலத்தில் வந்து டாக்டர் இரா ஜனார்த்தனம் ஈழத்தமிழர் விடுதலைக்காக பாடுபட்டவர், உலகத் தமிழ் இளைஞர் பேரவை தலைவராக இருந்தார் டாக்டர் இரா ஜனார்த்தனம். அதில் வந்து இருக்கிற மூணு ஃபேக்ஷன் இருந்தது. அண்ணன் வெள்ளைச்சாமி இது ஒன்று, அண்ணன் அழகு திருநாவுக்கரசு ஒன்று, அண்ணன். அப்போ டாக்டர் இரா ஜனார்த்தனத்தோடு இருந்தேன். ஏன்னா அவர் வந்து இந்த ஈழத்தமிழர் பிரச்சனைகளுக்கெல்லாம் ரொம்ப ஆர்வம் காட்டி, அவர் வந்து உலகத்தமிழர் இளைஞர் ப தலைவராக இருந்ததால் நான் அவரோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுல வச்சு அப்போது சில தலைவர்களை கூட நான் அவர் வீட்டில் மேண்டியத் ரோட்லேருந்து அவர் வீட்டில் நான் சந்திச்சிருக்கேன், ஈழத்தை சேர்ந்தவங்கெல்லாம். அதனால் வந்து ரொம்ப ஆர்வமாக அவருடைய பழகினேன். அவரும் கழக மாணவர் அணி செயலாளராக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து அப்போ வந்து கட்சியில் இருக்க பிரச்சனை காரணமாக யா மாவட்ட மாணவர் அணி செயலாளராக கே எம் சுப்பிரமணியன் இருந்தார். அவர் வந்து செயல்படக்கூடிய சூழ்நிலை இல்லாததால் அது எப்படி அவரை மாற்ற போகிறாங்கன்றப்ப நாங்கள் ஆளுக்கு ஆள் முட்டி மோதணும். அதுக்கப்புறம் அம்மா கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கப்ப அம்மாவிடம் அறிமுகமானேன். அம்மா வந்து புரட்சித் தலைவர் சொல்லி என்னை அப்போ முத முத அண்ணன் திருநாவுக்கரசு அண்ணனை வச்சு இளைஞரணி ஆரம்பித்தாங்க, எம்ஜிஆர் இளைஞர். அப்போ அண்ணங்கிட்ட அம்மா சொன்னாங்க, அது தலைவர்கிட்ட சொல்லி என்னை இளைஞரணி மாவட்ட தலைவராக போட சொன்னாங்க.
ம்.
ஏன்னா அம்மாவோட ஆதரவாளர்ன்றதால. அப்போ ஆரம்பத்திலேயே வந்து இது இப்போ நூற்றி நாற்பத்தி மூணு பேர் அப்போ நிர்வாகியாக போட்டாங்க. அது ஒரே ஒரு நிர்வாகி அம்மா சொல்லி போடப்பட்ட ஒரு ஆள் நான் தான்.
நீங்க.
ஆனால் இளைஞரணி மாவட்ட தலைவராக தான் போட்டாங்க. அதுக்கப்புறம் நான் இளைஞரணி மாவட்ட செயலாளரானேன். அடுத்து வந்து இளைஞரணி மாவட்ட துணைச் செயலாளர், மாவட்ட இணைச் செயலாளர், பொருளாளர், ஒன்றுபட்ட சென்னைக்கு. அப்புறம் வந்து தென் சென்னை இளைஞரணி மாவட்ட செயலாளரான, சென்னை மாவட்ட புரட்சித் தலைவி பேரவைச் செயலாளராக அம்மா அறிவித்தாங்க. அப்போ சென்னை மாவட்ட கழக செயலாளர் வந்து அண்ணன் மதுசூதனன். ரெண்டு பேருக்கும் போட்டி பிரச்சனை, சில உயிரிழப்புகள் ஆன பிறகு அம்மா வந்து மறுபடியும் சென்னையை ரெண்டாக பிரித்தாங்க. அண்ணன் வந்து வட சென்னை மாவட்ட அமைச்சராக இருந்தார், நான் தென் சென்னை மாவட்ட செயலாளராக.
ஓ, உங்களுக்கும் மதுசூதனுக்கும் தான் பெரிய போட்டி இருந்துச்சு அப்போ.
ஆமாம், ம்.
Okay okay.
அதுக்கப்புறம் அம்மா வந்து என்னை அம்மா வந்து மாவட்ட கழக செயலாளராக தகுதியை வளர்த்துக்கோன்னு சொல்லி தான் சேர்மன் ஆகிறப்ப சொன்னாங்க.
ம்.
பிரச்சனைகள் அளவுக்கு அதிகமாக முட்டினதால் எங்கள் ஐயா எஸ்டிஎஸ் என்ன சொன்னார், ரெண்டு பேருமே பிரித்து விட்டுடலாம், அவரை எடுத்துகிட்டு இவரை போட வேணான்னு பிரித்தாங்க. வட சென்னைக்கு அவரும் அவர் மாவட்ட செயலாளர், தென் சென்னைக்கு நான் மாவட்ட செயலாளர்.
ம்.
அதுக்குள்ளாரே வந்து இடஒதுக்கீடு பிரச்சனையில் வந்து அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு பிரச்சனை சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷனில் ஏன்னா ஒரு வழக்கறிஞர் தாக்கப்பட்ட வழக்கில் சிபிஐ அரெஸ்ட் பண்ணி உள்ளார வச்சு ஒரு ஃபோர்டீன் மந்த்ஸ் ப்ரிசனில் இருந்தேன் வழக்கு முடிகிற வரைக்கும். இடையில வந்து என்னை ராஜ்யசபா எம்பி அறிவித்தாங்க. அப்போ வந்து சில பிரச்சனைகள் வர்றப்ப நானே வேணான்ட்டு அம்மாட்ட வித்ட்ரா பண்ணிட்டேன், நாமினேஷன் வித்ட்ரா பண்ணிட்டேன்.
நீங்க சொன்ன விஜயன் தாக்கப்பட்ட வழக்கு.
எஸ், அதில் வந்து இடஒதுக்கீடு சம்மந்தமான அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு புரட்சி தலைவியோட மிகப்பெரிய சாதனை.
ஓ, ஓகே. அந்த நேரத்துல
அம்மா இருக்கிற வரைக்கும் அம்மாவுக்கு முன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து முத முத முத்தையா முதலியார்ன்றவர் தான் அது இடஒதுக்கீட்டை கொண்டு வர்றாரு. அது வந்து அதிலிருந்து புரட்சி தலைவர் காலம் வரைக்குமே இடஒதுக்கீடுன்றது வந்து கவர்மெண்ட் ஜீவோவாக தான் இருந்தது. It can be revocable at any time, changeable at any time.
ம்.
ஆனால் அம்மா தான் வந்து அந்த இடஒதுக்கீடை வந்து அரசியல் சட்ட பாதுகாப்பை உருவாக்கி அறுபத்தொம்பது கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியனில் ஒரு அட்வொகேட் போகிறாரு, அவர் தாக்கப்பட்டார்.
ஓகே
அந்த வழக்கில் என்னை சேர்த்து சிபிஐ அரெஸ்ட் பண்ணி உள்ளார வச்சுருந்தாங்க.
ஓகே. அதுக்கும் ஆக்சுவலா உங்க நேரடியா உங்களுக்கும் அந்த விஜயன் தாக்கப்பட்ட இதுக்கும் அந்த நேரத்துல
அதுக்கப்புறம் நேரடியாக எனக்கு அதுக்கு அந்த சம்மந்தம் கிடையாது, அது வேற, அது முடிஞ்சு போன கதை.
ம்.
அதுக்கு அடுத்தபடியாக வந்து நான் சிறையிலேருந்து வந்த பிறகு அண்ணன் மதுசூதன் வேற ஒரு வழக்கில் உள்ளார போனார்.
ம்.
அப்போ மறுபடியும் அம்மா என்ன ஒன்றுபட்ட மாவட்ட செயலாளராக அந்த மாவட்டத்துக்கு எனக்கு இன்சார்ஜ் பண்ண
இது நைன்டி ஒன் பீரியட்ல நீங்க மாவட்ட செயலாளர் ஆகுறீங்க. தொண்ணூத்தி ஒன்னு
நைன்டி ஃபோரில் நைன்டீன் நைன்டி ஃபோரில் ஆகிறேன்.
நைன்டி ஃபோர்ல.
எஸ், தேர்ட்டி இயர்ஸ் பிஃபோர் அப்போ ஆகிறேன்.
அப்ப நீங்க ரொம்ப இளைஞர், முப்பது அந்த ஏஜ் தேர்ட்டிஸ்ல இருந்து.
ஆமாம் ஆமாம். அப்போ வந்து அம்மா வந்து நான் கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் இளைஞரணி மாவட்ட செயலாளரும் நானாக இருந்தேன், புரட்சி தலைவி பேரவை மாவட்ட செயலாளரும் நான் தான் இருந்தேன், கட்சி மாவட்ட செயலாளரும் இருந்தேன். அதெல்லாம் எடுக்க சொ அம்மா கிட்ட சொல்கிறப்ப விடுவிச்சு இரு ஒன்றும் அவசரம் இல்லைன்ட்டாங்க ரெண்டு மாதம். அந்த மாதிரி அம்மா என்னோட அளவுக்கு அதிகமாக வைத்திருந்த நம்பிக்கை தான் எனக்கு பல பாதிப்புகளை உருவாக்கிச்சு.
இல்ல உங்களுக்கு எம்பி போஸ்ட் எல்லாம் கொடுத்து ஒரு ஒரு வ- வ- வழக்கறிஞர் அணிக்கு தான் உங்களுக்கு தான் எம்பி போஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய இதெல்லாம் கொடுத்தது.
ஆமாம் ஆமாம், அந்த அந்த வழக்கின் அது வழக்கறிஞர் இல்லை, அது க உட்கட்சியில் நிறைய சதிகள் இப்போது இருக்கிறப்ப அப்பயே தான் இருந்தது. ஏன்னா நான் யாருக்கும் வந்து நான் ஏற்றுக்கொண்ட தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசமாக இருப்பேன்.
ம்.
யாரோட எந்த காம அந்த கட்சி விஷயத்தில் யாரோட எந்த சூழ்நிலையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா நான் வந்து இப்போ புரட்சித் தலைவர் சொன்னார், அண்ணாயிசம் வந்து கேபிட்டலிசம், சோசியலிசம், கம்யூனிசம் கலந்துதான். அது மாதிரி எனக்கு வந்து மார்க்சிசம், அம்பேத்கரிசம், பெரியாரிசத்தில் அளவுக்கு அதிகமான ஈடுபாடு இருக்கிறதால நான் பொதுவாக காம்ப்ரமைஸ் பண்ணி அதனால் பல விளைவுகள், sasikala குடும்பத்தாலும் பல விளைவுகள், அதுக்கப்புறம் நிறைய சந்திச்சுட்டு வந்துட்டேன்.
ஓ!
இதுதான் என் அரசியல் வாழ்க்கை. முதல்ல வந்து ஃபிஷரிஸ் சேர்மனாக ninety four to ninety six fisheries கார்பரேஷனோட சிஎம்டியாக இருந்தேன். அதுக்கப்புறம் two thousand four to six Tamil Nadu tourism development corporation சேர்மனாக இருந்தேன்.
சார் ஒரு மணிக்கு அந்த எம்பி ஆயிட்டு நீங்க இதா நீங்க
எம்பி நாமினேஷன் ஃபைல் பண்ணிட்டு இஷ்யூஸ் நம்ம எங்கள் கட்சியிலே ஒரு உட்கட்சி சதியில், ஆனாலும் அதை எங்கள் கட்சியை சேர்ந்த சில நபர்களை இன்றைக்கி இருக்கிறாங்க.
ஓ.
நைன்டி சிக்ஸ் வந்து எலெக்ஷன் வரப்போகுது, இந்த இஷ்யூவை பெருசாக்கக்கூடாதுன்னு நானே வித்தவுட் ஹர் நாலேஜ் நானே வித்ட்ரா பண்ணிக்கிட்டு வாங்கி கட்டிக்கிட்டேன்.
ஆமா.
ஆதி ராஜாராம், நான் முன் வச்ச காலை பின் வச்சது கிடையாது, ஆனால் நீங்கள் வந்து என்னை கேட்காம இது பண்ணது தப்பு, ஏன்னா இவர் பண்ணது சரியான்னு கேட்டாப்புல எங்கள் ஐயா எஸ்டிஎஸ்.
ம்.
இல்லை, அது மாதிரி பல சூழ்நிலைகளை கடந்து வந்திருக்கேன் நான். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் நான் வந்து தென்சென்னை மாவட்ட செயலாளர், மத்திய சென்னையில் ஆயிரம் விளக்கு தொகுதியில் இன்றைக்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலினை எதிர்த்து நிற்க வச்சாங்க அம்மா.
ஆனா நீங்க
அப்போ வந்து அந்த ஃபஸ்ட்டு அந்த கேண்டிடேட் செலெக்ஷன் அப்பயே அவரை எதிர்த்து யார் நிற்கிறதுனப்ப என்னோட ஆளை நான் நிறுத்துறேன்னு அம்மா சொன்னாங்க. என்னோட ஆள், My candidate அம்மா சொன்னாங்க.
ம்.
அந்தளவு அம்மாவோட ஆதரவாளராக அம்மாவுக்கு விசுவாசமாக தான் நான் இருந்தேன். ஆனால் அதுதான் அடுத்து இருந்தவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா அவங்க எல்லாமே த்ரூ sasikala சேனல் வரணும்னு நினச்சதால என்ன அவங்க உடலை, அவ்வளோதான். அதனால தான் நான் எட்ட வேண்டிய உயரத்தை எட்ட முடியல. அதுக்காக நான் என்றைக்குமே வருத்தப்பட்டது கிடையாது.
ஒரு வழக்கறிஞர் அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ரொஃபஷன், ஒரு இன்டலெக்சுவல் அப்படின்னு போகும்போது உங்களை அந்த மாவட்ட செயலாளர் பதவி தரும்போது இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆஹ், இன்னைக்கு சைதை துரைசாமி நீங்க எல்லாம் இருக்கும்போது எ- ஒட்டுமொத்த எல்லாரோடையும் சென்னையினுடைய மூலை முடுக்கு எல்லாம் தெரிந்த ஒரு நபர் ஆதி ராஜாராம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் எஸ். ம் இல்லை, என்ன தெரியுங்களா, எனக்கு வந்து நான் சைதை துரைசாமி குரு குருன்னு தான் கூப்பிடுவேன்.
அ-
ஏன்னா நான் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறப்ப அவர் சைதாப்பேட்டை பகுதி கழக செயலாளராக இருந்தார். ஆனால் இயற்கையோட சூழ்நிலை நான் மாவட்ட செயலாளராக இருந்தப்போ அவர் என்கிட்ட பகுதி செயலாளராக இருந்தார். ஏன்னா நான் மிகுந்தும் மதிக்கக்கூடியவர். தனிப்பட்ட முறையில் வந்து என்னோட வளர்ச்சியிலலாம் அவர் ரொம்ப அக்கறையுடையவர். ஆனால் வந்து சூழ்நிலை வந்து அவர் வந்து என்கிட்ட பகுதி செயலாளராக இருக்கக்கூடிய சூழ்நிலை அவர் இதுதான் இயற்கை ஒரு சூழ்நிலைகள். அரசியலில் வந்து எது வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கும்.
கட்சி கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அது குறி குறிப்பா அந்த அதிமுக அப்படிங்கும்போது அப்படி கொஞ்சம் சே- ஆனா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் எல்லாருக்குமே இருந்தா சார்?
ஆமாம், எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். இருக்காதுங்க. நான்லாம் வந்து எனக்கு எயிட்டி த்ரீல அரசியலில் வந்து முத முதல்ல வந்து ஒரு பொறுப்புக்கு வந்தேன். இது வரைக்கும் இடையில வந்து ஒரு நாலு வருஷம் தான். இப்போ வந்து எயிட்டி த்ரீ செவன்டீன் இயர்ஸ், இப்போ twenty four forty one years. இந்த ஃபார்ட்டி ஒன் இயர்ஸில் ஒரு நியர்லி ஒரு த்ரீ இயர்ஸ் தான் நான் கட்சியில் எந்த பொறுப்பும் இல்லாமல் இருந்தேன். ஆனால் நான் அதை ஈஸியாக தான் எடுத்துக்கிட்டேன். ஆனாலும் என் பணிகளை நான் செஞ்சுன்னு தான் இருந்தேன். இப்போ தூத்துக்குடி ஸ்டெர்லைட் விவகாரம் வந்தப்போ அந்த பிரச்சனைகள் வந்து எங்கள் கட்சிக்கு எதிராக நிறைய பிரச்சாரங்கள் நடந்தப்ப யாருமே செய்யலை. நான் என்னோட ஆதரவாளரை வச்சு நான் இருந்த இந்த தொகுதிகளில் சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, ஆயிரம் விளக்கு எல்லாத்துலேயுமே தெருமுனை கூட்டம் போட்டு சூழ்நிலைகளை மக்களுக்கு விளக்கி சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி திருமண கூட்டங்களும் போட்டிருந்தேன்.
ம்.
நான் எனக்கு என்
இது என்ன ஸ்டெர்லைட் அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி சூடு நடைபெற்ற காலகட்டத்துல
அந்த இஷ்யூ வந்தது இல்லை, ஆ அப்போ அப்போ வந்தப்போ நாங்கள் எங்கள் தரப்பு வாதங்களை வந்து நான் மக்களுக்கு ஆமாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
உண்மை உண்மை என்ன நிலவரம் உண்மையா நடந்துச்சு?
நான் என்னோட பணிகள் எந்த சூழ்நிலையிலும் இது என் கட்சி, இந்த கட்சி எனக்கு ஆயிரக்கணக்கான சகோதரர்களை உருவாக்கியது. எனக்கு கிராமத்துலேருந்து படிக்க வந்த எனக்கு இங்கேயே சென்னையே வந்து சேர வச்சு எனக்கு வந்து ஆயிரக்கணக்கான சகோதரர்கள், உற்றார் உறவினர்கள்லாம் இந்த கட்சி தான் உருவாக்கி கொடுத்தது. ஆகவே கடைசி வரைக்கும் இந்த கட்சிக்காக என்னோட பணி எத்தனை அவதூறுகள், என்ன பிரச்சாரங்கள் வந்தாலும், எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும், என்னென்ன முடக்கக்கூடிய சதிகள் வந்தாலும் நான் பண்ணியிருப்பேன். ஏன்னா ஏன் இவையெல்லாம் எனக்கு வருதுன்னு காரணம், நான் எந்த ச சமயத்திலும் திமுகவோட தொழில் தொடர்போ திமுக கொள்கை ரீதியாக அவர்களை கடுமையாக எதிர்ப்பேன். எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் போக மாட்டேன். இதுதான் என்னோட நிலைப்பாடு.
அதாவது திமுக எ- எதிர்ப்பு, அதை தாண்டி அஹ், கருணாநிதி எதிர்ப்பு அப்படிங்கிறதுல தெளிவா எப்பவுமே இருப்பீங்க.
எப்பயுமே இருப்பேன்.
அதிமுக பேசிக் கொள்கையில அஹ், இருப்பீங்க.
ஆமாங்க. ஒரு முறை கலைஞரே கூட வந்து என்னை கிண்டலாக, அதாவது இந்த விஜயன் வழக்கு நடந்து கொண்டிருந்தப்ப, அதான் அம்மா என்னை அந்த அளவு ஆதரிச்சாங்கிறதுக்காக அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிராஜாராம் முதற்றி உலகம்னு குருக்குறளையே jayalalithaa மாற்றுவார் அப்படின்னு எழுதி அது மாலை முரசெல்லாம் கேப்ஷன் பெரு ஹெட்டிங்லேயே வந்தது.
அஹ். <laughs> அந்த அளவுக்கு நீங்க jayalalithaa அவங்கள்ட்ட ரொம்ப நெருக்கமா இருந்தீங்க.
ஆமாம், விசுவாசமாக இருந்தேன்.
அதே எஸ் டி சோமசுந்தரம் அவர்கிட்டயும் ரொம்ப
ம் ஆமாம், நான் அவரோட வளர்ப்பு மகன் போல தான் அவரை நேசித்தேன்.
அஹ், இப்ப எனக்கு இப்போ எம்ஜிஆரை எதிர்த்து ஒ- ஒரு டைம்ல கட்சி ஆரம்பிச்சாரு எஸ் டி சோமசுந்தரம்.
நான் அப்போ போகல.
போகல அப்பவும் அதிமுகல.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை அதுக்கப்புறம் தான் அவரோட எனக்கு பழக்கமே.
அதுக்கப்புறம் எப்-
அவர் வந்து மறுபடியும் ஜாயின் பண்ணார்ல, அதுக்கப்புறம் தான் எனக்கு அவரோட பழக்கம் வந்தது.
ஆமா.
அதுக்கு முன்னாடி அவர் போனப்பெல்லாம் அதை கடுமையாக எதிர்த்தோம் நாங்கள். அப்போ அவரோடலாம் எந்த பழக்கமும் கிடையாது. நான் தம்பி, நாங்களாம் இளைஞரணியில் இருந்தோம். தம்பி திருத்தணி ஹரி நாடாளுமன்ற உறுப்பினர், அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தார், திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார்.
ம்.
நாங்கள்லாம் ஒரு டீம்.
ம்.
அவங்களாம் சேர்ந்து ஒரு அறிக்கையெல்லாம் கூட கொடுத்தோம். இப்போ சின்ன பசங்க நாங்கள் அப்போ அறிக்கையெல்லாம் கொடுத்து அது ஒரு இதாக இருந்தது எங்களுக்கு.
ஆ. எஸ்டிஎஸ் இது பண்ணி அவ்வளோ ஒரு போல்டான தலைப்பு.
ஆமாம்,
எம்ஜிஆர்
மிகச்சிறந்த அரசியல்வாதிங்க, நியாயமான நேர்மையான மிகச்சிறந்த அரசியல்வாதி,
எம்ஜிஆர்கிட்ட ஃபைட் பண்ற அளவுக்கு ஒரு அன்னைக்கு எஸ்டிஎஸ் அவ்வளோ பெரிய லீடரா இருந்தாரு.
நேர்மையாக இருந்தார். சிலர் வந்து அவரால் சில கொள்கைகளில் வந்து சமரசம் பண்ணிக்க முடியல, அதுதான் பிரச்சனை. மற்றபடி வந்து தலைவர் அவரை ரொம்ப நேசித்தார். இன்னும் சொல்லப்போனால் வந்து கருணாநிதி வந்து திராவிட மாணவர் கழகம் அப்படின்னு முதல்ல இருந்தப்போ அதுக்காகவே ரொம்ப காலம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் தொடர்ந்து ஃபெயில் ஆகி அந்த ஹாஸ்டல் காலேஜ்லேயே இருக்கணும்னு படித்தவர்.
எஸ்டிஎஸ் திராவிட மாணவர் திராவிட மாணவர் கழகம், திமுக மாணவர் முன்னேற்ற கழகம், சாரி திராவிட மாணவர் முன்னேற்ற கழகத்தில் இருந்தார்.
என்ன புரியல சார். அ திராவிட மாணவர். ம்.
அதுக்காகவே நீண்ட காலம் அங்கே காலேஜில் இருந்தால் தான் அந்த க இதை கட்டமைப்பை பண்ண முடியுன்றது அதில்.
ஓகே.
ஆமாம், அதனாலே இருந்தார். இப்போ அவருக்கு வேண்டியவங்க தான் இப்போ அண்ணன் செஞ்சி ராமச்சந்திரன் எல்லாமே வந்து அவரோட தயாரானவங்க தான். இப்போ செஞ்சி ராமச்சந்திரன் வந்து கடைசி வரைக்கும் திமுகவில் இருந்தப்போ கூட கருணாநிதியோட வந்து அதுதான் அந்த கட்சியில் வந்து கருணாநிதியை மீறி தான் எல்லாம் பண்ணியிருந்தார். கருணாநிதி அவரை மாவட்ட செயலாளர் தோற்கடிக்கிறதுக்கு பல முறை முயற்சி பண்ணோம். உட்கட்சியிலே கருணாநிதி முதலமைச்சரான இருந்தப்போ கூட அவர் ஜெயிச்சிருந்தார். அந்த அளவுக்கு எஸ்டிஎஸ் கிட்ட தயாரானவங்க அவங்கெல்லாம். அவர் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்தப்போ கூட புரட்சித் தலைவர் வந்து இவர் பெஸ்ட் மாணவரணி அமைப்பை வந்து தமிழ்நாடு முழுக்க நல்லா பலப்படுத்தி இருந்ததால் தான் அந்த ஆர்கனைசிங் ஒர்க்கெல்லாம் இவரை நம்பி தான் தலைவர் கொடுத்தார்.
செஞ்சிராங்க.
இவரை தலைவரோடு இருந்து இது மிகச்சிறப்பாக பண்ணார் அவர்.
அப்புறம் jayalalithaa அமைச்சரவையிலையும் இருந்தாங்க.
ஆமாம்.
அ எ இப்போ ஒரு அரசியல் சூழ்நிலையில ஒரு எதிர்க்கட்சிகளை எதிர்க்கிற போது ஒரு ஒரு தயக்கங்கள் இருக்கு கட்சிக்காரங்கள்ட்ட.
ம் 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 ம்
ஆனா அன்னைக்கு எம்ஜிஆர் இருக்கும்போதோ, இல்ல jayalalithaa இருக்கும்போதோ ஒரு ஆப்போசிட் பார்ட்டி எப்படி எதிர்த்தாங்க?
ம்
ஏதோ ஒரு சிக்கலான இதோ, இல்ல மத்திய அரசை எதிர்க்கணும்னு வரும்போதோ.
தைரியமாக தான் எதிர்த்தாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் எதிர்த்தாங்க. இதனால் எந்த பின்விளைவுகள் வந்தாலும் கவலை இல்லை. அவங்க தப்பு பண்ணுறாங்க, அது இருக்க வேண்டியது கட்டாயம். அந்த மக்கள் நம்ம கட்சியை நம்புகிறாங்க, ஆகவே அதை எதிர்க்க வேண்டிய கட்டாயம், கண்டிப்பாக எதிர்ப்பை தெரிவித்தாகணும் அப்படின்னு தான் எதிர்த்தாங்க. அதில் எந்த சமரசங்களுக்கும் எதுக்குமே இடம் இல்லாத எதிர்த்தாங்க.
அதுல எம்ஜிஆர் பவர்ஃபுல்லா இருந்தாரா? jayalalithaa பவர்ஃபுல்லா இருந்தாங்களா? எதிர்க்கிறதுல?
தலைவர் வந்து எங்களுக்கெல்லாம் தலைவர் தான். தலைவர் வந்து கொஞ்சம் பாலிசாக, அதாவது எதிர்த்தார், தீவிரமாக எதிர்த்தார். ஆனால் அம்மா வந்து கடுமையாக எதிர்த்தாங்க. தலைவர் வந்து மத்தியில் இருக்கிற கட்சியோட கொஞ்சம் அனுசரணையாக போகணும், அப்போ தான் மாநிலத்தோட உரிமைகளை காப்பாற்ற முடியும், மாநிலத்துக்கு தேவையான உதவிகளை பெற முடியுன்றதுக்காக அவர்களை எதிர்த்தாலும் விமர்சித்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் பண்ணார். அம்மா வந்து அவங்க என்னதான் பண்ணிடுவாங்க பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் பண்ணுவாங்க.
ம். இப்ப எம்ஜிஆர் கூட நெறைய பேர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட ஒரு முடிவு எடுக்கும்போது ஒரு ஆலோசனை பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கும்.
ம் ம்
ஆ jayalalithaa அப்படிங்கும்போது அவங்க இண்டிவிஜுவலாவே முடிவு எடுத்துருவாங்களா? அவங்களும் நெறைய பேர்ட்ட ஆலோ
நிறைய கேட்பாங்க. அவருக்கு அம்மா இருந்தப்போ அவங்க எடுத்த முடிவுகளில் வந்து அண்ணன் எஸ்டிஎஸ், இப்போ திமுகவில் அமைச்சராக இருக்கிற அண்ணன் முத்துசாமி, அவங்கெல்லாம் வந்து ஆமாம் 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 அண்ணன் அவங்களெல்லாம் நிறைய கலந்து பண்ணியிருக்காங்க.
ஈரோடு முத்துசாமி. அவங்கள்ட்ட
அவர்கள் கலந்து பேசியதெல்லாம் கரெக்டாகவே நடந்தது.
ஆனா ஏ ரொம்ப தான் அப்படின்னு தான் இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் சும்மா இதை வந்து வெளியில் சொல்கிறது. ஏன்னா அவங்க வந்து எடுத்துக்கின்ற முடிவுகளில் வந்து பிடிவாதமாக நிலைப்பாட்டை மாற்றக்கூடிய மாற்றக்கூடியவர் இல்லை. அதனால் வந்து விமர்சனங்கள் அதிகம். நான் தான் சொன்னேன், என் பிரச்சனை இல்லையே, நான் ஒரு நான் வந்து முன் வச்ச காலை பின் வச்சது இல்லை, நீ வந்து என்னை கேட்காம நீ வித்துட்டா பண்ணியான்னு கேட்டவங்க தான் அம்மா.
அதுக்கப்புறம் பதவி எப்படி?
அப்புறம் உடனே நான் வந்து மறுபடியும் என்னோட இன்ட்ரீம் பெயிலில் வந்தேன். இதுக்காக மறுபடியும் உள்ளார போயாச்சு. வெளியே வந்து அம்மா என்ன நல்லா தான் வச்சுக்கிட்டாங்க, நல்லா வச்சுக்கிட்டாங்க.
நல்லா வச்சு.
நான் வந்து முக்கியமான நேரத்தில் இந்த கும்பல் ஆப்படிச்சிடும். அப்போ அந்த நேரத்தில் கோவப்பட்டு இது பண்ணுவாங்க. ஆனாலும் வந்து அதுக்கப்புறம் என்ன டூரிசம் சேர்மன் போட்டாங்க, கட்சி அமைப்பு செயலாளர் போட்டாங்க, எல்லாமே தான் நல்லா வேலை வாங்கி.
அ நீங்க இந்த கும்பல் அப்படின்னு சொல்றீங்க.
ம்
பட் பெரிய jayalalithaa வுக்கு பெரிய சப்போர்ட்டரா அவங்க தானே சார் இருந்தாங்க.
சப்போர்ட் எல்லாம் கிடையாதுங்க. சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி நடித்து அவங்களும் வளர்த்துக்கிட்டாங்க, அவ்வளோதான். வலம்புரி ஜானே ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, அதை படிங்க, அதுதான் உண்மை.
அப்படியா சார்?
நீண்ட கால திட்டம் போட்டு தான் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
அப்படியா சார்?
கண்டிப்பாக ஆடுவாங்க.
அ நிச்சயமா சார். நிறைய தகவல பகிர்ந்து கொண்டிருக்கீங்க.
ம் ஆமாம்.
மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம்.